கடலூர் மாவட்ட காவல்துறையில் சிறப்பு உதவி ஆய்வாளராக திருமாவளவன் பணியாற்றி வருகிறார். இவர் தனது சம்பளத்தில் செலவுகள் போக மீதமுள்ள பணத்தில் சாலையில் விழுந்த பள்ளங்களை தானே சரி செய்து மூடுவது, கடலூர் பேருந்து நிலையத்தில் விபத்துகள் ஏற்படாதவாறு பேருந்துகள் முறையான இடத்தில் நிற்க வெள்ளை நிற கோடுகள் இடுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை தனது சொந்த செலவில் செய்தும் ஏழ்மையான மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்தும் வருகிறார். இந்நிலையில் கடலூர் முதுநகர் அடுத்த பச்சையாங்குப்பம் பகுதியில் உள்ள இருளர் குடியிருப்பு பகுதியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வியின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் இலவசமாக மாலை படிப்பகத்தை திறந்து வைத்து 50க்கும் மேற்பட்ட இருளர் சமூக மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினார். இதனை அடுத்து அம்மாணவ மாணவிகளுக்கு விஜயதசமி நாளில் இலவச கல்வி உபகரணங்கள் வழங்கி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்போதான் ஒரு பவர் நமக்கு ஏறும்.
திட்டுவாங்களா சார்?
எல்லாம் கையெடுத்து கும்பிடுங்க.
எங்க நம்ம தான் சார்.
புக்கு பேக் அப்படியே எல்லாத்தையும் காட்டு.
வந்தாம்மா அப்படி பாரு. பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க.
மணிகா பாட்டி என்ன?
கை சுடுது அவங்களுக்கு. போதும், இல்லைனா வச்சிருங்க வச்சிருங்க, கீழே வச்சிருங்க.
இல்லைன்னா சுடுற மாதிரி இருந்தா
கீழே கீழே வச்சிருங்க, கை சுடுது அவங்களுக்கு.
போதும் போதும் போதும்.
ஆமா.
அண்ணா அந்த சைடு போடுங்கண்ணா.
பசங்க முன்னாடி வச்சுக்கோங்க.
சார் கண்டினியூவாக எல்லாத்தையும் கொடுங்க sir. Okay sir, okay sir.
அந்த மாலை படிப்பகம் வரணும்.
சார் வாங்க. சார் வாங்க சார். ஓகே. திரும்பிக்கோ, அப்படியே திரும்பிக்கோ.
டாகி.
ஜானுண்ணா. ஓகே, போதும்.
கொஞ்சம் பல்ல கட்டுறா, பல்ல கட்டு.